கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, நாம் கிறிஸ்துவின் சுதந்திரம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே சாட்சி கொடுக்கிறார். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரரும் ஆமே. தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரரும் ஆமே. ரோமர் எட்டு பதினாறு. இங்கிலாந்து தேசத்தில் ஒரு பெண் மிகவும் அழுக்காக கந்தல் ஆடையோடு சடை பிடித்த முடியோடு ஒரு குப்பை தொட்டியின் பக்கத்தில் இருந்தாள். அங்கு விழும் எச்சி உணவுகளையும் குப்பை தொட்டியிலிருந்து எடுத்து அவள் சாப்பிட்டு கொண்டு வந்தாள். அவள் பக்கத்தில் யாராவது போனால், நான் பெரிய குடும்பத்து பெண்ணாக்கும், என்னை என்னவென்று நினைத்து கொண்டிருக்கிறீர் என்று சத்தமாய் சொல்வாளாம். இப்படியாக இருபது வருடமாக தெரு தெருவாக அவள் அலைந்து கொண்டிருந்தாள். அவள் யாரோ பிச்சைக்காரி என்று யாரும் அவளை கண்டு கொள்ளவே இல்லை. ஒருமுறை ஏதோ அவள் சண்டை செய்தாள் என்பதற்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவள் கொண்டு செல்லப்பட்டார். அங்கிருந்த ஒரு காவல் அதிகாரி அவளை விசாரித்த போது அந்த பெண் உண்மையாகவே பெரிய இடத்து பெண் என்று தெரிய வந்தது. அங்கிருந்த ஒரு பெரிய அரசு அதிகாரியுடைய மகள் என்றும், அவள் ஒருமுறை கடைக்கு சென்றபோது திருடர்களால் தலையில் அடிக்கப்பட்டு மூளை கலங்கி போய் தான் இருக்கும் இடம் தெரியாமல் அலைந்து திரிந்ததும் தெரிய வந்தது. இருபது வருடங்களாக குப்பையில் கிடந்த உணவுப் பொருட்களை சாப்பிட்டு வாழ்ந்து வந்த அவள் அத்தனை நாட்களுக்கு பிறகு தனது குடும்பத்தோடு அவர்களது சொத்துக்கு உடன் சுதந்திரவாளியாய் அழைத்து செல்லப்பட்டார். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் கர்த்தரது சாயலில் உருவாக்கப்பட்டுள்ளோம். நமது பாவங்களினால் நாம் அவரை விட்டு தூர போய் அலைந்து திரிந்தாலும் நமது பாவங்களை விட்டு திரும்பி இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு அவரிடத்தில் வரும்போது பரலோக ஆசீர்வாதங்களை நாம் அனுப அனுபவிக்கும் சுதந்திரவாளிகளாக நாம் மாறுகிறோம். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரமும் ஆமே, உடன் சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரமாமே என்று வசனம் நமக்கு கூறுகிறது. வேதத்தில் ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். கெட்டகுமாரன் தனது தந்தையின் சொத்துக்களில் பங்கை வாங்கி கொண்டு ஊதாரியாய் செலவழித்து கடைசியில் பணமெல்லாம் செலவழித்து பன்றி சாப்பிடும் தவிட்டை சாப்பிட வாஞ்சித்தும் அது கிடைக்காமல் மனம் திரும்பினவனாய் தன் தகப்பனிடம் போய் அவரது வேலையாட்களில் ஒருவனாக இருப்பேன் என்று தகப்பனிடம் வந்தான். ஆனால் தகப்பனோ அத்தனை கரிசனையுடையவராய் தூரத்தில் வரும்போதே அவனை கண்டு மனதுருகி ஓடி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான் என்று பார்க்கிறோம்.
தகப்பனே, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன். இனிமேல் உமது குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரர் அல்ல என்று சொன்னான். அப்பொழுது அவரது தகப்பன் தன் ஊழியக்காரனை நோக்கி, நீங்கள் இவனுக்கு உயர்ந்த வஸ்திரம், மோதிரம், பாதரட்சை எல்லாவற்றையும் போடுங்கள், கொழுத்த கன்றை அடியுங்கள், நாம் புசித்து சந்தோஷமாயிருப்போம். என் குமாரனாகிய இவன் மரித்தான், திரும்பவும் உயிர்த்தான், காணாமல் போனான், திரும்பவும் காணப்பட்டான் என்று சந்தோஷப்பட்டதை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாமும் நம் பாவங்களில் மடிவதை விரும்பாத தேவன் அவரிடத்தில் திரும்பி நாம் வருவதையே எதிர்பார்க்கிறார். அவரது சொந்த பிள்ளைகளாக நாம் வாழ அவர் விரும்புகிறார். அந்த கெட்டகுமாரன் திரும்பி வந்தபோது அவரது தகப்பன் எப்படி ம மனம் மகிழ்ந்தாரோ அதே போல நாம் எந்த நிலைமையில் இருந்தாலும் நாம் மனம் திரும்பி ஆண்டவர் சமூகத்தில் நாம் வரும்போது நம்மை கழுவி ஏற்றுக்கொள்ள தேவன் கிருபையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் பாவங்கள் சிவேரென்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும் என்று வேதம் சொல்கிறது. நாம் இருக்கிற வண்ணமாக ஆண்டவரிடம் வருவோம். நம்மை ஏற்றுக்கொண்டு அவரது பிள்ளைகளும் சுதந்திரமாய் நம்மை மாற்றுவார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் பிள்ளைகளானால் சுதந்திரருமே என்று வேதத்தில் பார்க்கிறோம் அப்பா. நாங்கள் வழி விலகி போனாலும் உம்மை எங்கள் தகப்பனாக ஏற்றுக்கொண்டு உம்மிடத்தில் வரும்போது ஆண்டவரே, உமது உடன் சுதந்திரமாய் எங்களை மாற்றுகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்படிப்பட்ட கிருபையை இந்த நாளில் எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.